Hi, எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து புதுசாக நம்ம வந்து ஒரு சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ nifty பற்றி ஒரு ப்ராப்பரான ஒரு அப்டேட்ஸ் வீக்லியில், மந்த்லியில் அண்ட் டெய்லி பேசிஸில் மார்க்கெட்டோட டெக்னிக்கல் அனலைசிஸ் அண்ட் ஆப்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் பேஸ் பண்ணி தான் மார்க்கெட் வந்து ரன் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறத பற்றி ஒரு தெளிவான வந்து விளக்கம் கொடுக்கறதுக்காக தான் நம்ம வந்து சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ nifty வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நீட்டாக வந்து ஒரு ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்ன் வந்து ஃபார்ம் ஆயிருந்தது. Okay, so head and shoulder pattern வந்து ஃபார்ம் ஆகிட்டு இப்போ அதோட டார்கெட்டும் வந்து கம்ப்ளீட் ஆகிட்டு டெய்லியில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. ஓகே, நியூவன் வந்து நமக்கு நெக்லைனையும் வந்து பிரேக் பண்ணியிருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு நெக்லைன்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக வந்து சப்போர்ட் எடுத்திருக்கு. சப்போர்ட் எடுத்துகிட்டு ஸோ நெக்ஸ்ட் லெவல் போச்சுன்னா நமக்கு வந்து twenty five thousand two hundred அப்படிங்கிறது நமக்கு வந்து ஒரு குரூசியல் லெவலாக இருக்கும். இதை பிரேக் பண்ணால் மார்க்கெட் வந்து ஃபர்தராக வந்து அப் மூமெண்ட் வந்து கொடுக்கும். இன்கேஸ் மார்க்கெட் வந்து twenty five thousand two hundred below வந்து சஸ்டன் ஆயிடுச்சுன்னா அகைன் வந்து ஒரு செல்லிங் வரதுக்கான சான்ஸ் வந்து இருக்குது. ஸோ இதில் வந்து இன்ட்ராடே பேசிஸில் வந்து பார்த்தோம்னா தெரியும், ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் வச்சு பார்க்கும்போது எக்ஸாக்டாக சேனலில் தான் நமக்கு வந்து சப்போர்ட்டும் எடுத்திருக்கு. ஸோ இதில் வந்து பாருங்கள், ஸோ எக்ஸாக்டாக வந்து மார்க்கெட் வந்து டவுன் ஆகிட்டு ஒரு நல்ல ஒரு inverted head and shoulder pattern வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. ஓகேங்களா? ஸோ நீட்டாக இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நெக்லைன் வந்து பிரேக் பண்ணிவிட்டு சப்போர்ட் எடுத்துகிட்டு மார்க்கெட் வந்து மூமெண்ட் வந்து கொடுக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு டார்கெட்டாக வந்து எது வைக்கலாம் அப்படின்னா நெக்ஸ்ட்டு டார்கெட்டாக வந்து twenty five thousand two hundred அப்படிங்கிறது ஒரு டார்கெட்டாக வந்து வரும். Okay, so twenty five thousand two hundred above இருந்ததுன்னா மார்க்கெட் வந்து நல்லா ஃபர்தர் மூமெண்ட் வந்து கொடுக்கும். அப்படி இல்லைன்னா மார்க்கெட் வந்து டவுன் ஆகும். ஓகேங்களா? ஸோ இதை பற்றி இன்னும் ப்ரீமியம் பேஸ் பண்ணி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டாக வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இது வந்து ஃபைவ் மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் வந்து nifty வந்து எடுத்திருக்கோம். ஓகேங்களா? ஸோ மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா twenty four thousand six sixty nine near வந்து சிக்ஸ் செவன்ட்டியில் வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. ஓகேங்களா? ஸோ ஏடிஎம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா twenty four thousand seven hundred அப்படிங்கிறது எடுத்திருக்கோம். ஸோ இதோட ப்ரீமியம் வந்து one eighty one call option, put option வந்து ஒன் எயிட்டி ஒன் அப்படிங்கிறது. ஸோ அதாவது க்ளோசிங் ப்ரைஸ் வந்து நமக்கு க்ளோஸ் ஆகிருக்குது. ஸோ இப்போ இதை பேஸ் பண்ணி சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து நம்ம எப்படி ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்னா twenty four thousand seven hundred call option பொறுத்த வரைக்கும் ரெசிஸ்டன்ஸை நமக்கு வந்து எது வரும் அப்படின்னா twenty four thousand eight eighty one. Okay, support ரேஞ்சை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா twenty four thousand five twenty அப்படிங்கிறது நமக்கு சப்போர்ட்டாக வந்து இருக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஓகே, ஸோ மார்க்கெட் வந்து நாளைக்கு twenty four thousand seven hundred below இருந்ததுன்னா மார்க்கெட் வந்து சப்போர்ட்டை நோக்கி வந்து வரும். ஸோ வந்த உடனே market twenty four thousand five டுவெண்ட்டிலேருந்து reversal வந்து நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ ஆப்ஷன்ஸ்லேயோ இல்லை ஏதாச்சும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருந்தாலோ நாளைக்கு twenty four thousand five hundred வந்ததுன்னா இதில் வந்து ஒரு நல்ல ஒரு பை ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ மார்க்கெட் வந்து புல்லிஷில் இருக்குது அப்படின்றதுக்காக ஏறி ஏறி போயிடும் அப்படிங்கிறது கிடையாது. மார்க்கெட்டில் அப்ஸ் அண்ட் டவுன்ஸும் வந்து இருக்க தான் செய்யும். ஸோ அதனால் மார்க்கெட்டை வந்து பார்த்திங்கன்னா எவ்ரி டிப்பு வந்து நீங்கள் வந்து அக்யூமுலேட் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா twenty five thousand two hundred அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸாக நமக்கு வந்து வரும். ஓகேங்களா? ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் ப்ரீமியம் க்ளோசிங் ப்ரைஸை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து மார்க்கெட் இன்ட்ராடேல வந்து ப்ரிடிக்ட் பண்ணுறோம். அண்டு ஈவன் வந்து ஆப்ஷன் ட்ரேட் பண்ணுறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் ப்ரீமியம் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதில் வந்து எவ்வளோ ப்ரீமியம் வந்து டிகே ஆகுது, செல்லர்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருந்து தான் நம்ம வந்து மார்க்கெட்டை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். So thank you very much. Have a nice day.